அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நாம் காண இருப்பது TNPSC 4th group science பாடத்துடைய இரண்டாவது நாள் வகுப்பு. முதல் வகுப்பில் அமிலங்களுடைய அமிலம்னா என்ன, அமிலத்துடைய வகைப்பாடு, இது மட்டும் நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம அமிலங்களுடைய பண்புகளை மட்டும் பார்க்கலாம். அமிலங்கள் புளிப்பு சுவை உடையது, நிறமற்றது. ஆனால் இதில் சல்ஃபூரிக் அமிலம், அதாவது H2SO4 மாசு கலந்த நிலையில் லைட் ப்ரௌன் கலராகவும், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மாசு கலந்த நிலையில் லைட் எல்லோ கலராகவும் இருக்கும். அமிலங்கள் அரிக்கும் தன்மை உடையது. அடர் அமிலங்கள், அதாவது கான்சன்ட்ரேட்டட் acids, தோல், துணி மற்றும் காகிதத்தை பாதிக்கும். இவற்றுடைய நீர்த்த கரைசல்களில் அயனிகள் இருப்பதால் இந்த அமிலங்களுடைய நீர்த்த கரைசல் மின்சாரத்தை கடத்தும். திண்ம நிலையில் உள்ள அமிலத்துக்கு உதாரணம் பென்சோயிக் அமிலம். மற்ற அமிலங்கள் எல்லாம் திரவ நிலையில் இருக்கு. இந்த அமிலங்கள் எல்லாம் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும். ஃபினாப்தலினுடன் அமிலங்கள் நிறமற்றது. ஆனால் அதே அமிலம் மெத்தில் ஆரஞ்சுடன் இருக்கும்போது சிவப்பு நிறத்தை கொடுக்கும். சில கரிம அமிலங்களை தவிர மற்ற அமிலங்கள் நீரில் கரையும். கரிம கரைப்பான்களில் அமிலங்கள் கரையாது. கரிம கரைப்பான்கள் அப்படின்னா யாருன்னா alcohol, ether, acetone, benzene, toluene, இதெல்லாம் கரிம கரைப்பான்கள். இதில் அமிலங்கள் கரையாது. உலகிலேயே மிக அதிக வலிமைமிக்க அமிலம் ஃப்ளூரோ ஆன்டிமோனிக் ஆசிட். அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு HSbF6. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த அமிலங்கள் செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் எப்படி வினைபுரிகின்றன. யார் இந்த செயல்திறன் மிக்க உலோகம் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம், ஜிங்கு. அப்போ இவங்க கூட எப்படி அமிலங்கள் வினைபுரிகின்றன. இப்போ உதாரணமாக நம்ம H2SO4, அதாவது சல்ஃபூரிக் அமிலத்தை எடுத்துக்கிட்டு அது கூட ஜிங்க்னு சொல்லக்கூடிய உலோகத்தை போடும் பொழுது ஜிங்க்கு சல்ஃபூரிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய SO4 கூட சேர்ந்து ஜிங்க் சல்ஃபேட்டுன்னு சொல்லக்கூடிய சேர்மத்தை கொடுக்குது. இரண்டு ஹைட்ரஜனும் ஒன்று சேர்ந்து ஹைட்ரஜன் வாயுவாக வெளியில் வந்துடுது. அடுத்த உதாரணம் எடுத்துக்கலாம். இரண்டு மூலக்கூறு ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இது கூட ஒரு உலோகம், அதாவது ஜிங்கை போடுறோம்.
இந்த ஜிங்க்கு ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய 2 குளோரின் எடுத்துக்கிட்டு ஜிங்க் குளோரைடாக மாறிடுது. கூடவே 2 ஹைட்ரஜனும் ஒன்று சேர்ந்து H2 அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைட்ரஜன் வாயுவை வெளிவிடுறாங்க. இந்த ஹைட்ரஜன் வாயு தான் வெளியில் வருதான்றதை நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடிய ஆய்வு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டெஸ்ட் டியூப் எடுத்துக்கிறோம். அந்த டெஸ்ட் டியூப்பில் ஏதாவது ஒரு உலோகத்தை எடுத்துப்போம். இப்போ இங்கே நம்ம மெக்னீசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோகத்தை ஒரு துண்டு எடுத்துக்கிறோம். இப்போ அது கூட ஏதாவது ஒரு அமிலத்தை சேர்க்கலாம். அது ஹைட்ரோகுளோரிக் அமிலமோ இல்லை சல்ஃபூரிக் அமிலமோ ஏதோ ஒரு அமிலத்தை போடும் பொழுது இந்த அமிலமும் மெக்னீசியம்னு சொல்லக்கூடிய உலோகமும் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை வெளிவிடுவாங்க. இந்த ஹைட்ரஜன் வாயு தான் வருதான்றதை எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எரியக்கூடிய தீக்குச்சியை கொண்டு வந்து அந்த வாயு நேராக காமித்தால் அந்த வாயு பாப் அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தத்துடன் அந்த தீக்குச்சி இன்னும் பிரகாசமாக எரியும். அப்போ இந்த பாப் சத்தத்தை யார் கொடுப்பா அப்படின்னா ஹைட்ரஜன் வாயுக்கள் எரியும் போது உருவாக்கும். அதனால் வந்த வாயு ஹைட்ரஜன் வாயு அப்படின்றத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இந்த ஆய்வின் மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? உலோகங்களுடன் அமிலங்கள் வினைபுரியும் போது ஹைட்ரஜன் வாயுவை வெளிவிடும். இந்த ஹைட்ரஜன் வாயு எரியும் தீக்குச்சியுடன் சேரும் பொழுது பாப் ஒளியை உருவாக்கும். அடுத்ததாக இந்த அமிலங்கள் சோடியம் கார்பனேட்டுடன் எப்படி வினைபுரியுதுன்னு பார்க்கலாம். சோடியம் கார்பனேட்டுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு Na2CO3. இப்போ இந்த Na2CO3 இப்போ நம்ம எப்படி எழுதுறோம்னு பாருங்கள். NaO C double bond O ONA. இது கூட ஒரு அமிலத்தை நம்ம சேர்க்கலாம். அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் 2 மூலக்கூறு எடுத்துக்கிறோம். இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய 2 ஹைட்ரஜனும் சோடியம் கார்பனேட்டில் ஒரு ஆக்சிஜன் கூட சேர்ந்து நீரும், இந்த சோடியம் கார்பனேட்டில் இருக்கக்கூடிய CO2 carbon tie ஆக்சைடாகவும் 2 சோடியமும் 2 குளோரினும் சேர்ந்து சோடியம் குளோரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பாகவும் மாறுது. இந்த வினையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது அமிலங்கள் சோடியம் கார்பனேட்டுடன் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுகிறது. அடுத்ததாக நாம் காண இருப்பது உலோகங்கள் சோடியம் பைகார்பனேட்டுடன் எப்படி வினைபுரிகின்றன. சோடியம் பைகார்பனேட்டுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு NaHCO3. இந்த NaHCO3 உடைய ஸ்ட்ரக்சர் எழுதியிருக்கோம் பாருங்க. இது கூட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை போடும் பொழுது கார்பன் டை ஆக்சைடும் நீர் மற்றும் NaCl sodium குளோரைடும் கிடைக்கிறது. இவ்வினையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது சோடியம் பைகார்பனேட்டுடன் அமிலங்கள் கார்பன் டை ஆக்சைடை வெளிவிடுகின்றன. அடுத்ததாக அமிலங்கள் உலோக ஆக்சைடுகளுடன் எப்படி வினைபுரிகின்றனன்றதை பார்க்கலாம். இங்கே உலோக ஆக்சைடுக்கு உதாரணமாக நம்ம கால்சியம் ஆக்சைடு CaO எடுத்துப்போம். அதற்கூட சல்ஃபூரிக் அமிலம் H2SO4 போட்டு வினைபுரிய வைத்தால் நீர் வெளியில் போகும், கூடவே நமக்கு கால்சியம் சல்ஃபேட் கிடைக்குது. இவ்வினையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது அமிலங்கள் உலோக ஆக்சைடுகளுடன் வினைபுரிந்து நீரையும் உப்பையும் வெளிவிடுகின்றன. கடைசியாக அமிலங்கள் காரங்களுடன் எவ்வாறு வினைபுரிகின்றன என்பதை காணலாம். காரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் ஞாபகத்துக்கு வர வேண்டியது சோடியம் ஹைட்ராக்சைடு. ஒரு அமிலம் ஒரு காரத்துடன் வினைபுரிந்தால் அந்த வினைக்கு பேர் நடுநிலையாக்கல் வினை அப்படின்னு பேர் சொல்லுவோம். இப்போ நம்ம சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய காரத்தை எடுத்து அதற்கூட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்க்கும் பொழுது நீர் மூலக்கூறு வெளியில் போகுது, கூடவே நமக்கு NaClனு சொல்லக்கூடிய உப்பு கிடைக்குது. இவ்வினையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது அமிலங்கள் காரங்களுடன் வினைபுரிந்து நீரையும் உப்பையும் வெளியேற்றும். இவ்வினை ஒரு நடுநிலையாக்கல் வினை. அடுத்ததாக ஒரு அடர் அமிலத்தை எவ்வாறு நீர்த்த அமிலமாக மாற்றுவது, அதாவது கான்சன்ட்ரேட்டட் ஆசிடை டைலூட் ஆசிடை அப்படி மாற்றுறது. அந்த கான்சன்ட்ரேட்டட் ஆசிட் கூட நீரை சேர்க்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, பீக்கரில் கணக்கிடப்பட்ட அளவு நீரை எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது சிறிதாக கணக்கிடப்பட்ட அளவு அடர் அமிலத்தை ஒரு கலக்கியை கொண்டு கலக்கிக்கொண்டே மெதுவாக சேர்க்க வேண்டும். இந்த வினை ஒரு வெப்ப உமிழ்வினை. அதாவது மாறாக பீக்கரில் அமிலத்தை எடுத்துக்கிட்டு அதற்கூட நீரை சேர்க்கலாமா அப்படின்னா, இந்த அமிலமும் நீரும் சேரக்கூடிய இந்த வினை ஒரு வெப்ப உமிழ்வினை. அளவுக்கு அதிகமான வெப்பம் திடீரென அங்கே உருவாவதால் அந்த பாத்திரத்தை விட்டு அமிலங்கள் பக்கத்தில் தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம மேலேயும் படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே நாம் அமிலத்துடன் நீரை சேர்க்கக்கூடாது, நீருடன் மட்டுமே அமிலத்தை சேர்க்க வேண்டும். இதோடு amilangalin panpukal அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பு முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த வீடியோவை நம்ம மாடிஃபை பண்ணி போடுறோம். நன்றி, வணக்கம்.